ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்குறாங்க? ஒரு விமானம் ஐம்பது கிலோமீட்டர் பர் வினாடி வேகத்தில் பறக்கிறது. விமானம் டி தொலைவு செல்வதற்கு ஆகும் காலத்தை டி மணியின் மணியின் சார்பாக வெளிப்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வேகத்துக்கு ஃபார்முலா நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வேகம் is equal to கடந்த தூரம் வகுத்தல் எடுத்துக்கொண்ட காலம், எடுத்துக்கொண்ட நேரம். அப்போ நம்ம கடந்த தூரம் தான் கண்டுபிடிக்கணும். டி தான் சொல்லியிருக்காங்க. கடந்த தூரம் தொலைவு வந்து டின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுதான் கண்டுபிடிக்கணும். அப்போ இது வகுத்தலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடுமா. அப்போது கடந்த தூரம் is equal to வேகம் பெருக்கல், இது நேரம் மட்டும் எழுதிக்கோங்க. அப்போது கடந்த தூரம் டின்னு சொல்லியிருக்காங்களா, அப்போது டி is equal to வேகம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, ஐநூறு கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்களா, அப்போது இங்கே ஐநூறு. நேரத்தை என்ன குறிக்கும், டீன்னு குறிப்போம். அப்போது இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அப்போ டி is equal to ஐநூறு டி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர்.